கோவை ராஜவீதி துணி வணிகர் சங்க அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் வரலாற்று சிறப்புமிக்க பழமையான கட்டடத்தின் புனரமைப்பு பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ளன. திறப்பு விழாவிற்கு தயாராக இருக்கும் இக்கட்டடம் அதன் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு வண்ண கட்டடம் என்று அழைக்கப்படும் இந்த வரலாற்று சின்னம் ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் இதற்கான பணிகள் தொடங்கின. இக்கட்டடத்தின் சிறப்பம்சமே இதன் கட்டுமான முறைதான். நவீன கால மாற்றங்களுக்கு ஏற்ப சிமெண்ட் பயன்படுத்தாமல் கட்டடத்தின் தொன்மை மாறாத வகையில் மணலுடன் சுண்ணாம்பு தண்ணீர், பனைவெல்லம், கடுக்காய் தண்ணீர் மற்றும் முட்டையின் வெள்ளைக்கரு போன்ற இயற்கை பொருட்களை கலந்த பாரம்பரிய கலவையை பயன்படுத்தி பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட இக்கட்டடம் தொடக்கத்தில் கலெக்டர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாக அலுவலகங்களாக செயல்பட்டு வந்தது. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தைந்தில் பெண்கள் உறைவிட பள்ளியாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கில் உயர்நிலைப் பள்ளி அங்கீகாரமும் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் முழுமையாக அரசின் கட்டுப்பாட்டிலும் வந்தது. நூற்றாண்டு விழா கண்ட இப்பள்ளியில் தற்போது ஆரம்ப கல்வி முதல் மேல்நிலை வரை மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்பது மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர்.
கோவையை பொறுத்தளவுக்கு மிக முக்கியமான ஒரு சாலைன்னு சொன்னா ராஜவீதியை சொல்லுவோம். இந்த ராஜவீதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொன்மையான ஒரு வரலாறு அதுக்கு இருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நான் கனடாவை சார்ந்த நம்மளுடைய திப்பு சுல்தான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆட்சிக்கு கீழே கோயம்புத்தூர் கொஞ்ச காலம் இருக்கு. அவருடைய சார்பா ஒரு பிரதிநிதியை கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல குடியமர்த்துறாரு. அந்த பிரதிநிதியுடைய பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிக்கார மாதையன் அப்படின்னு ஒருத்தர். ஸோ அவர் தங்கறதுக்காக மைசூர் பாணியில ஒரு மஹால் ஒண்ணு கட்டுறாரு, அரண்மனை மாதிரி ஒண்ணு கட்டுறாரு. அப்புறம் அங்க தங்கிதான் அவருடைய நிர்வாகத்தெல்லாம் பாக்குறாரு. அதுக்கு பேர் மாதே ராஜே மஹால் அப்படின்னு அந்த இடத்துடைய பேர்.
இங்கே இருக்கக்கூடிய ராஜா மாதே மஹால் அப்படிங்கிற இடத்துல தான் வரி வசூல் நடந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கே சிறைச்சாலைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் இந்த பள்ள இந்த கோவை மாநகரமானது பிரிட்டிஷ் பீப்புளுடைய வசமானது. அதற்கு பின்னாடி இந்த இதே ராஜ மாதா மஹாலில் தான் அவங்க அலுவலக பணிகளை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் நிர்வாக காரணங்களுக்காகவும் அலுவலகங்களும் அலுவலக பணியாளர்களும் அதிகமானதன் காரணமாகவும் அந்த ராஜ மாதா மகே மஹாலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ரெட் பில்டிங்கை பிரிட்டிஷ் பீப்புள் அவங்களுடைய பாணியில் ஒரு சிவப்பு நிற கட்டிடமானது கட்டினாங்க. அந்த கட்டடத்தில் தான் அலுவலக பணிகளை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த இடமானது கோவை மாநகரத்தினுடைய முதல் கலெக்டர் அலுவலகமாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதற்கு பின்னாடி இது கோர்ட்டாக செயல்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த பள்ளியானது பெண்கள் தங்கக்கூடிய ரெசிடென்ஷியல் ஸ்கூலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் இது ஃபுல்லாகவே கேர்ள்ஸுக்கான ஒரு ஸ்கூலாக மாறிடுச்சு. இந்த ஹையர் செகண்டரி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்திலேயே நமது இந்த பள்ளியானது டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டாக இருந்திருக்கு. கோவை துணி வணிக சங்க அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மிகவும் பாரம்பரியமும் வரலாறும் மிக்க ஒரு பள்ளி. எங்கள் பள்ளி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது வருஷம் பாரம்பரியம் மிக்க ஒரு பள்ளி. இந்த ஊரினுடைய ஒரு அடையாளமாக எமது பள்ளியானது திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த சிசிஎம்ஏங்கிற ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அந்த பில்டிங் ஒரு காலத்துல அரசர்கள் வாழக்கூடிய அரண்மனையாக இருந்தது. அந்த வீதியே பார்த்தீங்கன்னா ராஜ வீதின்னு தான் சொல்றோம். ஏன்னா ராஜா வந்து வரக்கூடிய வீதிங்கிறதுனால அந்த வீதியே ராஜ வீதி. ஸோ அந்த பில்டிங்குடைய அந்த சிவப்பு கலர் பில்டிங் மற்றதெல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த அரசர்களுக்கான அந்த அரண்மனையினுடைய தோற்றங்கள் இனியும் அப்படியே இங்க இருக்கும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்சிமம் அந்த அரண்மனையினுடைய தோற்றங்கள் மாதிரி அந்த முகப்பே வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனையோட ஒரு தோற்றத்தில் தான் இருக்கும் உங்களுக்கு.
இந்த பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பிரிட்டிஷ் பீப்புள் விட்டு சென்ற சில விஷயங்கள் எல்லாம் கூட இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிரிட்டிஷ் பீப்புள் யூஸ் பண்ண அந்த பியானோ இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் பீப்புளினுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கூட இந்த பள்ளிக்கூடமானது இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மேலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய தமிழக அரசு, தமிழக முதல்வர் எங்களுடைய பள்ளியை புதுப்பிக்கிறதுக்காக ஏழரை கோடி ஒதுக்கீடு செஞ்சிருந்தார். அது பழமை மாறாமல் இப்பள்ளியானது புதுப்பிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது பணியானது நிறைவடையும் தருவாயில் இருக்குது. அந்த கட்டடமானது திறந்த பிறகு எங்களுடைய பள்ளி மாணவிகளுடைய முழுமையான பயன்பாட்டுக்கு வரக்கூடும்.